குருவே சரணம். இப்பொழுது 3 பெயர்ச்சி நடந்திருக்கு. மார்ச் 29 சனி பெயர்ச்சி, அடுத்து மே 14 ராகு கேது, மே 18 குரு பெயர்ச்சி. இப்படி மிகப்பெரிய ராஜ கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சனீஸ்வர பகவான் எப்படி இருக்கிறாரோ, எந்த கட்டத்தில் இருக்காரோ, எந்த இடத்தை பார்க்கிறாரோ அதன்படிதான் அந்த ஜாதகருடைய வாழ்க்கை உயரமும் தாழ்வும் இருக்கும். அது மாதிரி ராகு கேதுக்களின் சஞ்சாரங்கள், எல்லா கிரகமும் முன்னால் போனால் அது ராகு கேதுக்கள் பின்னால் வரும். அந்த மாதிரி ஒரு பின்னோக்கி வரக்கூடியது. அந்த கிரகங்களுடைய பார்வை தேவை. கேது உடல்நலம் ஆரோக்கியமாக ஆன்மீகமாக நல்ல சிந்தனையில் இருக்கும். ராகு வெளிநாட்டுக்கு போகிறது, தொழிலில் வெற்றி பெறுவது, எல்லாத்துக்கும் ராகு முக்கியம். குருவை கேட்கவே வேண்டாம், அவருடைய ஆசீர்வாதம் இருந்தால் தான் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு போக முடியும். ஆக எல்லா கிரகங்களும் இப்போ பயிற்சி ஆகிருக்கு. இப்போ ஜோதிடர்கள்லாம் வந்து மேஷத்திலேருந்து மீனம் வரலையும் போட்டிருக்காங்க, இன்னென்ன கிரகங்கள் இங்கே மாறி இருக்கு, இவர்களுக்கு இன்ன நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவைகள் எல்லாம் நான் கூட போட்டிருக்கேன். ஆனால் இவைகள்லாம் 30% தான். 100%னா உங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்க்கணும். என்ன திசையில் பிறந்தீங்க, இப்போ என்ன திசை நடக்குது, அந்த கிரகங்கள் எல்லாம் எந்த கட்டங்களில் இருக்கிறது அப்படின்னு பார்க்கணும். குரு எங்கே இருக்கார், சனி எங்கே இருக்கார், ராகு கேது எங்கே இருக்கார், அதற்கு தகுந்தா போல பலன்கள் மாறும். இப்போ மேஷத்துக்கு ஒரு பக்கம் கெடுதல் நடக்குது, ஒரு பக்கம் நல்லது நடக்குது. விருச்சிகத்துக்கு அர்த்தாஷ்டம சனி போயிடுச்சு, குரு பஞ்சமஸ்தானத்தில் இருக்கார், ஒரு நல்லது ஒரு கெடுதல் இப்படி இருக்கும். ஆனால் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் குரு எங்கே இருக்காருன்னு பார்க்குறோம். அவர் நல்ல இடத்துல இருந்து அற்புதமான 9ஆம் இடத்துல இருந்து அல்லது 9ஆம் இடத்தை பார்க்கிறாருன்னா இந்த பஞ்சம குருவால் ஏற்படுகிற தொல்லை வராது. அதனால் 3 4 கிரகங்கள் இப்பொழுது இடம் பெயர்ந்திருக்கு. அதனால் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நன்மைகள் நடக்கும், என்னென்ன தீமைகள் நடக்கும். ரெண்டு தானங்க வாழ்க்கையில், ஒன்று நல்லது நடக்கணும், இல்லை கெடுதல் நடக்கணும். ஆனால் நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா, இல்லை கெடுதல் நடக்கணும்னாலும், கெடுதல் வருதுன்னா ஜாக்கிரதையாக இருந்துக்கலாம். நல்ல விஷயம் நடக்குன்னா வாழ்க்கையில் உயர்வீங்க, பணத்தை சேர்த்து வச்சுக்கலாம். இவை எல்லாத்துக்குமே ஜாதகம் பார்க்கணும். இப்போ எல்லா நாடுகள்லேருந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறாங்க, வாட்ஸ்அப்லேயே ஜாதகத்தை கேட்குறாங்க, நான் அதுக்குள்ளே ஃபீஸ் போட்டுடுறாங்க. நான் வாட்ஸ்அப்லேயே ஜாதகத்தை எழுதி அவங்க கேள்விகளுக்கு பதில் எழுதி ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிட்றேன். அதனால் இந்த 4 கிரகங்கள் பெயர் மாறும் பொழுது, இடம் பெயரும் பொழுது எப்படி நமக்கு நன்மை தீமை இருக்குன்னு ஒரு தடவை ஜாதகத்தை பாருங்கள். நேரில் வர வேண்டிய அவசியம் இல்லை, வாட்ஸ்அப்லேயே எனக்கு அனுப்புங்க, நான் பார்த்துட்டு உங்களுக்கு பலன்கள் சொல்கிறேன். திருமணம், தொழில், குழந்தை பாக்கியம் எல்லாத்துக்குமே பலன் சொல்கிறேன். பார்த்து நீங்கள் தெரிஞ்சு கொள்ளுங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பு, சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.